அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி இருக்குங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க தேய்பிறை பஞ்சமி நாளில் வீட்டிலேயே வழிபாடு செய்கிறதும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதும் இயல்பாகவே வழக்கம். அந்த வகையில் பார்க்கும்போது எந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம், எந்த பரிகாரம் செஞ்சோம்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்குங்கிறத குறித்து ஏற்கனவே 3 வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் எலுமிச்சம்பழத்தை வச்சு மட்டுமே ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்து இன்னொன்று உப்பும் மிளகும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்ற மாதிரி இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் ஊற்றக்கூடிய நெய்லியோ நல்ல நெய்லியோ ஒரு பொருள் சேர்த்து ஏற்ற சொல்லியிருந்தாங்க. இந்த 3 பரிகாரமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பலன் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மூன்றையும் நீங்கள் செய்வதற்கு விருப்பம்னா கூட செய்யுங்க. இந்த மூணுல உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் கடன் தீர்க்கும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறை குறித்தும் நேற்று மதிய வீடியோவில் வந்து போட்டிருந்தேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒன்று எழுதி தலைக்கடியில் வச்சுட்டு படுத்து தூங்குனீங்கன்னாவே போதும்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்சால் அந்த மெத்தடை நீங்கள் இன்றைக்கும் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அது இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. உங்களுக்கு எப்போவெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கோ அப்போ நீங்கள் செஞ்சு பலன் அடையலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதே தேய்பிறை பஞ்சமி நாளில் குழந்தை வரம் பெறுவதற்காக நம்ம வேண்டி எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது குறித்து தான். இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர்த்துக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லேயே குழந்தை வந்து உண்டாயிடுது. சிலருக்கெல்லாம் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் காசு தான் கரியாகுதே தவிர வயிற்றில் கரு வந்து நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் தொடர்ந்து ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்க பெண்ணுக்கு வந்து மழலை செல்வம் வேணும்னு சொல்லி தொடர்ந்து என்கிட்ட பரிகாரம் சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. நான் ஏற்கனவே வாராகியம்மன் வழிபாடு குழந்தை வரம் வேண்டி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்கும். அதில் எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இருந்தாலும் அது நிறைய பேர்த்துக்கு போயிட்டு செக் பண்ணி பார்க்க தெரியல. அதுக்காகவே இந்த வீடியோ வந்து போடுறேன். இது வந்து குழந்தை வரம் பெறுவதற்கும் திருமண தடை நீங்குவதற்கும் நீங்கள் வந்து செஞ்சு பலனடையலாம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து சுத்தமாக தான் வச்சிருக்கணும். அதாவது அசைவம் வந்து செஞ்சிருக்க கூடாது. பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. எல்லாம் வந்து வீட்டை ஓரளவுக்கு நீட்டாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் வாராகி அம்மனுடைய சிலை படம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் வந்து விளக்கு ரூபமாகவே அன்னையை நினச்சி வழிபாடு செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு 7 வகையான கலவை சாதம் வந்து ரெடி பண்ணுங்க. இப்போ வளகாப்பு ஒருத்தங்க வீட்டில் செஞ்சால் என்னென்ன மாதிரி சாதம் வந்து நம்ம செய்வோம், 7 விதமான சாதம் செய்வோம் இல்லையா? அதுபோல் நீங்கள் வந்து 7 வகையான சாதம் வந்து செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிங்கன்னா போதும், நிறைய செய்யணுன்ட்டு இல்லை. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் போட்டு ஒவ்வொன்றிலையும் செஞ்சீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு எது வந்து செய்ய தெரியுமோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா 7வது மாதத்தில் 9வது மாதத்தில் இந்த 2 மாதத்தில் தான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணுவோம். அதன்படி பார்க்கும்போது நம்ம 7 வகையான சாதமோ அல்லது 9 வகையான சாதமோ வந்து செய்யணும். நீங்கள் 7 செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். எது முடியுதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இது 7 வகை வந்து செய்வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வேற என்ன தெரியுமோ அதை நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். 7 மட்டும் செஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு டசன் வளையலோ இல்லை 2 டசன் வளையலோ வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரு டசன் வாங்கிக்கோங்க. இன்னொன்று பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இது 2 கலர் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒரு டசன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா 6 வளையல் சிவப்பு, 6 வளையல் பச்சை, அந்த மாதிரி நிறத்தில் வந்துட்டு வாங்கிக்கோங்க. அதன் பிறகு இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே நீங்கள் இந்த வளையலையும் நீங்கள் செஞ்சு வச்ச இந்த சாதத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா கோவில்களில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமிங்கிறது திதி துவங்கினதுலேருந்து முடியும் வரைக்குமே திறந்து தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் மாலை நேரம் சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் கொண்டு போன பிரசாதத்தை கொடுப்பதற்கும் உங்களுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஏன்னா உங்கள் கையாலேயே கொடுக்கும்போது அதுக்கு பலன் வந்து அதிகம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, அது வந்து உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எப்படி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போக கரெக்டாக இருக்குமா அந்த மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணுங்க. பார்த்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பூஜை செய்பவர்கள்கிட்ட இந்த வளையலை வந்து அன்னைக்கு வந்து சாட்டி விடுங்கன்னு சொல்லி கொடுத்துருங்க. இந்த சாதத்தையும் 7 வகையான சாதத்தையும் நீங்கள் அம்மன் முன்னாடி பிரசாதமாக வச்சு வணங்குங்க. உங்களுக்கு குழந்தை இல்லாதது எவ்வளவு மனவேதனை அளிக்குதோ அது உங்களுக்காகட்டும் இல்லை உங்கள் உறவினர்களுக்காகட்டும் உங்கள் பொண்ணு மருமகள் யாருக்காக வேண்டுமானாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். நல்லா மனமுருக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் நம்பிக்கையோடு உங்களுக்கு வளகாப்பு செஞ்சுருக்கேன். கூடிய சீக்கிரமாக எனது மகளுக்கோ மருமகளுக்கோ எனக்கோ இதே போல் வளைகாப்பு நிகழ்வு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கட்டாயம் வந்து அன்னை நிறைவேற்றி தந்தே தீருவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கோவிலில் இருந்தே நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வஜ்ரகோஷம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்க. 108 முறை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு அங்கே நடக்கிற பூஜையிலெல்லாம் கலந்துக்கிட்டு யாருக்கு குழந்தை செல்வம் வேணுமோ அவங்களுடைய பெயருக்கும் அவங்களுடைய கணவர் பெயருக்கும் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனைக்கு நீங்கள் குங்குமம் வாங்கிட்டு போய் கொடுக்கறதும் இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா அந்த அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் தினமும் நெத்தியில் இட்டுட்டு வரதும் நல்ல பலனை கொடுக்கும். அதன் பிறகு அங்கே இருக்கிற வளையல்களை அங்கே இருக்கிற பூஜை செய்பவரே மற்றவர்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா அம்மனுக்கே வந்து அது சாற்றி இருக்கட்டும். அப்படியே இருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அங்கே இருக்கிற பிரசாதத்தை வேணா நீங்கள் மற்றவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க.
அவங்க கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லுங்க. இது மாதிரி குழந்தை இல்லாமல் அதுக்காக தான் வேண்டியிருக்கோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிருங்க. அவங்க பிரசாதத்தை வாங்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. அதன் மூலமாகவும் நமக்கு நடக்கும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தங்க வேண்டிக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஒரு நிறைய பேர் சேர்ந்து வேண்டிக்கும் போது, அதாவது கூட்டு பிரார்த்தனையாக செய்யும் போது நிச்சயமாக அதுக்குண்டான பலன் வந்து கை மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் அங்கே வரவங்கக்கிட்டையும் உங்கள் பிரச்சனையை சொல்லி உங்களுக்காக வேண்டிக்கவும் சொல்லலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எப்போவுமே மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் செய்யணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். அதுவும் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சாதாரணமாக இது எப்போ செஞ்சாலும் பலன் கிடைக்கும் தான். இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டுவோருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் தான் முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அதே செவ்வாய்க்கிழமை நமக்கு தேய்பிறை பஞ்சமியும் வந்திருக்கு. அப்போ வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. அம்மனுக்கு நம்ம இது போல செவ்வாய்க்கிழமை நாளில் வளகாப்பு செய்யறோம் அப்படிங்கும்போது நிச்சயமா நம்மளுக்கு சீக்கிரமாவே பலன் கிடைக்கும். நிறைய பேர் செஞ்சு பலனும் அடைஞ்சிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இல்லை, நாங்கள் வீட்டிலேயே வந்துட்டு வளைகாப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. வீட்டில் வந்து நம்ம பூஜை செய்யலாங்க. ஆனால் வளைகாப்பு வந்து நம்ம அன்னைக்கு செய்யும்போது வீட்டில் செய்யறது வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வேற ஏதாவது அம்மன் கோவில் இருக்கும் இல்லையா, அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, கருமாரி அம்மன், ஓம் சக்தி, மகாலட்சுமி கோவில்னு எது இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தால் போதும். கண்டிப்பாக வீட்டுக்கு பக்கத்தில் பெண் தெய்வ கோவில் இருக்கும். தனியாக வந்து கோவில் இல்லைனாலும் எங்கேயாவது ஒரு தனி சந்நிதியில் கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. இல்லை தம்பதி சகிதமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு பெண் தெய்வத்திற்கு நீங்கள் இதே போல் வளகாப்பு பண்ணினீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக கை மேல் பலன் கிடைக்கும். ஏன்னா அன்னைங்கிறவங்க வந்து ஒருத்தங்க தான், வெவ்வேறு பேரில் வந்து இருக்காங்க, அவ்வளவே தான். வாராகியம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க இது போல் ஏதாவது ஒரு பெண் தெய்வம் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு செய்யுங்க. இன்னைக்கு நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி இருக்கு. நாளைக்கு காலையில 9:40 வரைக்குமே இருக்கு. இருந்தாலும் நீங்க இன்னைக்கே இந்த பூஜையை செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுக்கு இந்த சாப்பாடு செய்யறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் செலவு எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு மேலே கோவிலுக்கு போனீங்கனாலும் சரி, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோவில் எவ்வளோ நேரம் நடை திறந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கோங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் ஆகும் நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்காக, சரியா? அதனால் வந்துட்டு மறக்காமல் செய்யுங்க. அற்புதமான நாள், தவற விடாதீங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யலாம். இல்லைன்னா அடுத்த முறை வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியிலையோ வளர்பிறை பஞ்சமியிலையோ செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.